வாங்க வாங்க வாங்க.
சங்கர்
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்க.
வாங்கம்மா.
வாங்க.
ஏப்பா, இந்த வாழையில கொண்டு வரேன்னு சொன்னா இன்னும் காணுமே.
9 மணிக்கே கொடுக்குறேன்னு சொன்னானேப்பா.
அவருக்கு ஒரு ஃபோன் பண்ணி எடுத்துட்டு வர சொல்லுப்பா.
ஃபோன் எதுக்கு, நானே போய் எடுத்துட்டு வந்துறேன். நீங்க மத்த வேலையை பாருங்க.
பாரு.
மெதுவா உட்காருங்கக்கா.
வணக்கம் மாயம்மா. வணக்கம்.
வீடு முழுக்க தேடுங்கடா.
மாயம்மா, இங்க பாருங்க. சொல்றத கேளுங்க.
அந்த பக்கம் பாருடா. ஒரு இடம் விடாம எல்லா பக்கம் தேடுங்கடா. எங்க ஒளிஞ்சிருக்காங்க? ஏய், என்னடா வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மொட்டை? போய் நல்லா தேடுடா. போடா.
மாயம்மா, மாயம்மா சொல்லு.
அந்த பக்கம் தேடு.
சரிங்கக்கா.
என்னங்க இதெல்லாம்? யார் நீ? யார் இவங்கெல்லாம்?
யாரா? என்னமா வேஷம் போடுற? நியாயத்தை கேளுங்கப்பா. இவங்க புருஷன் இவங்க பொண்ணு கல்யாணத்துக்காக நாகம்மா கிட்ட கடன் வாங்கினாங்க. இப்போ அவளுக்கு சீமந்தம் நடக்குது. எங்களுக்கு தான் நாமத்தை போட்டான்.
ஏய், உன் பையன் எங்க?
அவன் வெளியில போயிருக்கான்.
போய் மூடு. ஏய், தேடினீங்களாடா?
எல்லா இடத்துலயும் தேடி பாத்துட்டேன்க்கா, காணோம்.
பொறுக்கி தலைமறைவாயிட்டான்.
ஐயோ வேண்டாம்மா. அம்மா அம்மா சொல்றத கேளுங்கம்மா. அம்மா
நீ என்ன ஒரு பொண்ணா? அவர் காசு கொடுக்காத, இவளை விடு.
ஏய், ஒரு லட்சத்துக்கு எவ்வளவு ஜீரோன்னு தெரியுமாடி உனக்கு?
தயவு செஞ்சு விட்டுருங்கம்மா. அம்மா சொல்றத கேளுங்கம்மா. அம்மா
நடுவுல வந்து வெட்டி போட்டுருவேன்.
அம்மா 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 அம்மா, உங்க கால்ல வேணாலும் விழுறம்மா.
ஏய்,
தயவு செஞ்சு என் பொண்ணை விட்டுருங்கம்மா. அம்மா.
ஏய், உன் பையன் என்னடானா பாம்பு மாதிரி சீர்றான், நீ என்னடானா என் கால்ல விழற. உன் பையன் ஆம்பளையா இருந்தா, அவனுக்கு சூடு சொரணை இருந்தா என் கடனை திருப்பி கொடுத்துட்டு இவளை என் கிட்ட இருந்து கூட்டிட்டு போ சொல்ல.
அம்மா அம்மா அம்மா
விட்டுடு பொண்ணு, விட்டுடு.
அம்மா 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 அம்மா, அவளை ஒண்ணு செஞ்சிடாதீங்க, விட்டுருங்கம்மா. அம்மா புள்ளத்தாச்சி பொண்ணுமா, கையெடுத்து கூப்பிடுறம்மா. அம்மா அம்மா
பொண்ணு வாயு வயிறுமா இருக்காமா, யாராவது காப்பாத்துங்களே.
ஏய் விடுறா.
அம்மா அம்மா, அவளை ஒண்ணு செஞ்சிடாதீங்கம்மா.
தள்ளி போயா.
அம்மா, அவளை ஒண்ணு செஞ்சிடாதீங்க. அம்மா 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 அம்மா
சொன்னா கேளு,
அம்மா, அவளை விட்டுருங்கம்மா. அம்மா, உங்க கடனை சீக்கிரமா கொடுத்துறம்மா. அம்மா, அவளை விட்டுருங்கம்மா, ஒண்ணு செஞ்சிடாதீங்கம்மா.
தயவு செஞ்சு விட்டுடுமா.
அம்மா சொல்றத கேளுங்கம்மா. அம்மா புள்ளத்தாச்சிமா, அம்மா விட்டுருங்கம்மா.
பொண்ணை தூக்கிட்டு போறாங்களே, யாராவது காப்பாத்துங்க.
அம்மா, உங்க கடனை கொடுத்துறம்மா. அம்மா கிரிஜா, என்னாச்சு?
நில்லு.
டேய் எந்திரிங்கடா. எங்கடா அவ?
அக்கா, அந்த ஆட்டோ சங்கர் வந்து எங்களெல்லாம் அடிச்சு போட்டுட்டு அவங்க அக்காவை கூட்டிட்டு போயிட்டாங்கக்கா.
இது சொல்ல உனக்கு வெக்கமா இல்ல?
அவா வா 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 வா, ஐயோ, பணம் போயிருச்சு, பொண்ணு போயிருச்சு, மானம் மரியாதை எல்லாமே போயிருச்சுக்கா. ஏண்டா தடியா, அட்லீஸ்ட் நம்ம கிட்ட வாங்கின கடனையாவது திருப்பி வாங்கிருக்கலாம்லடா.
நாளைக்கு காலையில சரியா 10 மணிக்கு உங்க அக்காவை ஆட்டோ ஸ்டாண்டுக்கு வர சொல்லு. அவ முகத்துல பணத்தை வீசி எறிறேன்னு சொல்லிட்டு போனாக்கா. அவனுக்கு எவ்வளவு கொழுப்பு பாருக்கா.
உனக்கு தாண்டா கொழுப்பு. அவன் சொன்னானா இவன் கேட்டான்.
டேய் பொறம்போக்கு, எங்கடா ஒளிஞ்சிட்டு இருக்க? வாடா வெளிய. நான் வரேன்னு பயந்துட்டியா? வாடா வெளிய, வாடா.
நேத்தென்னமோ பெரிய புடுங்கி மாதிரி பேசிட்டு போனியாமே, இன்னைக்கு நீ சொன்ன இடத்துக்கு நான் வந்துட்டேன். ஏடுறா பணத்தை.
ஏய் ராட்சசி, முதல்ல என்னோட பேப்பர் எடுறி.
மாமா
இந்நேரம் ஊரை விட்டு போயிருப்பேன்ல நினைச்சேன்.
யார பாத்துடா சொன்ன? ஏய், பத்திரம் சரியா இருக்கான்னு பாருடா. என்னடா எல்லாம் சரியா இருக்கா?
கரெக்டா இருக்குண்ணா.
என்னைக்கொடி சண்டி ராணி, அசல் 1,00,000 ரூபாய், அதுக்கு வட்டி 40,000 ரூபாய், வட்டிக்கு வட்டி இந்தா வாங்கிக்க. ஸ்பீடு வட்டி, கந்து வட்டி. உன்னை அலைய விட்டதுக்கு மீட்டர் வட்டி 7,500. உனக்கு இருக்கிற மரியாதை 1,77,500.
டேய், என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்களா? முதல்ல அவனை கண்ட துண்டமா வெட்டி போடுங்கடா.
ஏ சண்டி குதிரை, உன்னோட அடியாட்களை நான் ஏற்கனவே பார்த்து பார்த்தா கழட்டி பஞ்சர் ஓட்டினவன். இப்போ நீ ஏன் வலையில சிக்கி இருக்க? மரியாதையா நடந்துகிட்டா நீ இங்கிருந்து ஒழுங்கா போவ, இல்ல உன் பணத்தை தான் இவனுங்க தூக்கிட்டு போவானுங்க. ஏய், நீ தொட்டது யாரு தெரியுமாடி? என்ன நான் யாருன்னு தெரியுமாடி? என்னோட இமேஜ் என்னன்னு தெரியுமாடி? என்னுடைய பேக்ரவுண்ட் என்னன்னு தெரியுமா? என்னை பத்தி ஏதாவது ஒண்ணு உனக்கு தெரியுமா? ஏய், உன்ன மாதிரி பொறுக்கி பொறம்போக்கு கேடு கட்டவங்களெல்லாம் நான் இதே தெருவுல ஓட ஓட விரட்டி அடிச்சவன். இத்தனை நாள் நீ ஏழைங்களோட கண்ணுல கண்ணீர் வர வச்ச, ஆனா இன்னைக்கு உன்னோட கண்ணுல ரத்த கண்ணீர். என்னது ரத்த கண்ணீர் வழிய போகுது. ஏய், பணம் கொடுத்ததும் உன் கணக்கை முடிச்சிருவேன்னு நினைச்சியா? நான் அவ்வளோ ஏமாளி கிடையாது, அதுக்கு வேற ஆளை பாரு. ஏய், வட்டிக்கு வட்டி, ஸ்பீடு வட்டி, மீட்டர் வட்டி, இதெல்லாம் நான் இப்ப திருப்பி தரேன்டி. அது எல்லாத்தையும் கொண்டு போய் உங்க வீட்டுல குமிச்சு வை. ஏய், எங்க அக்காவை நீ இப்படிதானடி இழுத்துட்டு போன? வா, இப்படி இழுத்துக்கிட்டு போனாதாண்டி அந்த வலி என்னன்னு உனக்கு தெரியும். வாடி வா.
ஏய், இது வரைக்கும் மானத்தோட வாழ்ந்துகிட்டு இருந்த எங்க அப்பாவை அவமானப்படுத்திட்டல, தெய்வமா மதிக்கிற எங்க அம்மாவை அழ வச்சுட்டியடி. நீ பொண்ணா இருந்தும் கர்ப்பிணியா இருக்கிற எங்க அக்காவை அழ வச்சு சித்திரவதை பண்ணிட்டியடி. உன்ன மாதிரியே ஸ்பீடு வட்டி கந்து வட்டின்னு எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துட்டு மொத்தமா உன் கணக்கை தீர்த்துட்டேன். கணக்கு சரியாயிடுச்சு.
டேய் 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 ஏய் மாமா, புடுங்கிக்கிட்டு இருந்தியா? ஒரு போன் பண்ணியிருந்தா நாங்க வந்திருக்க மாட்டோம்.
அக்கா,
வாயா நில்லு.
மம்மி, அவன் கதையை முடிச்சிட்டு வரேன். அவனை சுட்டு கொல்ற வரைக்கும் என் மனசுக்கு நிம்மதி கிடைக்காது.
இன்னைக்கு இவன் ஒருத்தன் நம்மள எதிர்க்க ஆரம்பிச்சான்னா நாளைக்கு நாய் நரி எல்லாம் எதிர்க்க ஆரம்பிச்சிடும். விடாத சுட்டு தள்ளு. என்ன வந்தாலும் நான் பாத்துக்கிறேன்.
ஐயோ, ஏன் ரெண்டு பேரும் புரியாம பேசுறீங்க? பெண் புத்தி பின் புத்தின்னு சொல்றது சரிதான். நீங்க புசுக்குன்னு அந்த சங்கரை கொலை பண்ணிட்டீங்கன்னா போலீஸ்காரன் உங்களை சும்மா விட்டுருவானா?
எவன்டா போலீஸ்? எப்பேற்பட்ட கேஸையும் இல்லாம நான் அழிச்சிருக்கேன். இவெல்லாம் ஒரு பிசாத்து.
ஐயோ, கோவப்படாதீங்க. அவன் அக்காவை தூக்கிட்டு வந்து கட்டி போட்டதுக்கே நம்ம ஆளுங்களுக்கு எல்லாம் பந்தாண்டவன் அவன். நாம கொடுத்த காசை ஒரே நாள்ல மூஞ்சில தூக்கி எரிஞ்சிட்டான்ல. அவன்கிட்ட வச்சுக்காத, வேண்டா. ஒரே நாள்ல பணத்தை புரட்டி இருக்கான் பாரு.
அழுது நடிக்க இந்த ஏழைங்களுக்கு நாம சொல்லியா தரணும்? ராத்திரி கூட கடன் வாங்கிட்டு போனவங்க தானே.
இருக்கலாம்க்கா, ஆனா எப்படியோ பணத்தை திருப்பி கொடுத்துட்டான்ல. நீயும் எதோ கணக்கு போட்டு பார்த்தா எல்லாமே புஸ்ஸுன்னு போயிடுச்சுல்ல. இங்க பாரு, அடிப்பட்ட ஆம்பளை மதம் பிடிச்ச யானை மாதிரி. இப்போ அவன்கிட்ட நம்ம போக கூடாது. அவன் குழம்பி போகணும். நாம அந்த அளவுக்கு குழப்பணும். நம்ம வீரத்தால இல்ல, புத்தியினால.